வணக்கம். தமிழன் செய்திகள். கோடை வறட்சியின் காரணமாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனத்தை விட்டு வெளியேறிய தாய் யானை ஒன்று திடீரென மயங்கி விழுந்து உடல்நிலை குறைவு ஏற்பட்டது. கோவை மருதமலை அடிவாரத்தில் பாரதியார் பல்கலைக்கழகத்தின் மேற்கு பகுதியில் நேற்று ஒரு தாய் யானையும் அதன் குட்டியும் நீண்ட நேரம் அசையாமல் நின்று கொண்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலை அறிந்து ஆனைமலை புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் விஜயராகவன் மற்றும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வன கால்நடை மருத்துவர் சதாசிவம் ஆகியோர் தாய் யானைக்கு சிகிச்சை அளித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஜோதி அம்மாள் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவன தலைவரும் ஜெய் மாருதி அண்ட் கோ உரிமையாளருமான ஜெய் மாருதி சரவணன் அவர்களின் தாயார் ஜோதியம்மாள் அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக ஆற்காடு திமுக சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan, Ganesh நாட்டு மருந்து கடை உரிமையாளர் கணேஷ், திமுக நகரமன்ற செயலர் AV Saravanan மற்றும் திமுக நகர துணை செயலாளர் AG Ravikumar ஆகியோர் கலந்து கொண்டு ஜோதி அம்மாள் திருவுருவ படத்தை திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே பாவாலம், மல்லாபுரம் உட்பட பல்வேறு கிராமங்களில் பயிரிட்டு இருந்த மரவள்ளி கிழங்கு செடிகளில் செம்பேன் நோய் தாக்குதலால் 500 ஏக்கர் கிழங்கு செடிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பாவாலம், மல்லாபுரம், புதுப்பட்டு, கடுவனூர், மூக்கனூர், லக்கிநாயக்கன்பட்டி, பாப்பாத்தி மூலை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் 500 ஏக்கருக்கு மேல் பயிரிட்டப்பட்டிருந்த மரவள்ளி கிழங்கு செடிகள் செம்பேன் நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. இதனால் செடிகள் முனைப்பகுதி கருகி காணப்படுவதுடன் மகசூலும் கடுமையாக பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மரவள்ளி கிழங்கு பயிரிட்டு இருந்த விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் தோட்டக்கலைத்துறை உயர் அதிகாரிகள் மரவள்ளி கிழங்கு செடிகளை நேரடியாக பார்வையிட்டு நோய்களை கட்டுப்படுத்துவதற்கான மருந்துகளை வழங்க வேண்டும் என மரவள்ளி பயிரிட்ட விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். கோவையில் கனமழை காரணமாக லங்கா கார்னர் மற்றும் ரயில் நிலையம் பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியதால் பொதுமக்கள் அவதியடைகின்றனர். கோவை ரயில் நிலையம், லங்கா கார்னர், உப்பிலிப்பாளையம் மேம்பாலம் மற்றும் நீதிமன்றம் அருகே மழைநீர் குளம் போல் தேங்கியதால் பெட்ரோல் பங்க் உள்ளே மழைநீர் சூழ்ந்துள்ளது. மேலும் முக்கிய சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதனால் கோவை மாநகர் பகுதியில் ஆங்காங்கே போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. இன்று விடுமுறை நாட்கள் என்பதால் திடீர் மழை காரணமாக பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள் முடங்கி கிடந்தனர். காளிகேசம் பகுதிகள் கோடை விடுமுறையையொட்டி சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். காளிகேசம் பகுதியில் கோடை விடுமுறையையொட்டி சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இந்நிலையில் அணை பகுதியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி இல்லை என்றும், மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பிற்காக காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல்லில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை தலைவர் தனியரசு பேட்டியளித்துள்ளார். நாமக்கல் அடுத்த நல்லிப்பாளையத்தில் உள்ள தனியார் ஓட்டலில் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பில் மே 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் படுகொலை செய்யப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் நிறுவன தலைவர் தனியரசு தலைமையில் அக்கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதனை அடுத்து அக்கட்சியின் நிறுவன தலைவர் தனியரசு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அதிமுக அணியில் 2 முறை கூட்டணி வைத்து பரமத்தி வேலூர் காங்கேயத்தில் வெற்றி பெற்றது என பேசினார். நாமக்கல் கிழக்கு மாவட்டத்திற்கான செயற்குழு கூட்டம் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் KRN Rajeshkumar தலைமையில் மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டார். நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்திற்கு திமுகவின் மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள கரூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி திமுக நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். இதில் நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து தொகுதிகளிலும் திமுக பெருவாரியான வாக்குகளில் வெற்றியை பெற வேண்டும் எனவும், அதற்கு உண்டான நிர்வாகிகள் தங்கள் தேர்தல் வேலைகளை துரிதப்படுத்த வேண்டும் எனவும் பேசினார். நாமக்கல்லில் வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி ஆஞ்சநேயருக்கு 1008 லிட்டர் பாலாபிஷேகம் செய்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். நாமக்கல்லில் பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோவில் அமைந்துள்ளது. 18 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் சுவாமி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இங்கு அனுமன் ஜெயந்தி, தீபாவளி, பொங்கல் பண்டிகை, அமாவாசை, பௌர்ணமி என தமிழ் மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாட்களில் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய், சீயக்காய், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். அதன்படி வைகாசி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு சுவாமிக்கு 1008 லிட்டர் பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் நாமக்கல் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதிகள் 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளான ஆண்டகலூர் கேட், வெண்ணந்தூர், பட்டணம், புதுப்பட்டி, நாமகிரிப்பேட்டை போன்ற பகுதிகளில் 2 நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த 2 மாதங்களாக கோடை வெயில் கடுமையாக வாட்டி வதைத்த நிலையில் இந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் ராசிபுரம் சுற்றுவட்டார பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் அப்துல் கரீம் தலைமையிலும் மாநில பொதுச் செயலாளர் முசிப்பூர் ரகுமான், மாநில பொருளாளர் இப்ராஹிம் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த மாநில செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருவாரியாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மதுரை மாடக்குளத்தை சேர்ந்த பிரபல சண்டை பயிற்சியாளருமான நடிகருமான MK Alagarsamy நூற்றாண்டு விழா தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. மதுரை மாடக்குளத்தை சேர்ந்த பிரபல சண்டை பயிற்சியாளரும் நடிகருமான MK Alagarsamy நூற்றாண்டு விழா தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக மதுரை வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் தளபதி MLA, பிரபல திரைப்பட ஸ்டண்ட் நடிகர் பிரகாஷ் மற்றும் மாமன்ற உறுப்பினர் இந்திரா காந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் MK அழகர்சாமியின் நூற்றாண்டு மலர் தளபதி MLA வெளியிட்டு ஸ்டண்ட் நடிகர் பிரகாஷ் பெற்றுக்கொண்டார். மேலும் அழகர்சாமி நினைவு சிலம்ப பள்ளிகள் மூலம் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்திருந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் சிலம்ப பயிற்சிகள் தனிநபர் மற்றும் குழு திறமையை வெளிப்படுத்தினர். தென்காசி அருகே உள்ள இலத்தூர் ஈவிளக்கு ரவுண்டானாவில் நெல்லை முடநீக்கியல் மருத்துவர்கள் சங்கம் மற்றும் குற்றாலம் சாரல் ரோட்டரி சங்கம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள வரவேற்பு பூங்காவின் திறப்பு விழா நடைபெற்றது. தென்காசி அருகே உள்ள இலத்தூர் ஈவிளக்கு ரவுண்டானாவில் நெல்லை முடநீக்கியல் மருத்துவர் சங்கம் மற்றும் குற்றாலம் சாரல் ரோட்டரி சங்கம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள வரவேற்பு பூங்காவின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு குற்றாலம் சாரல் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் டாக்டர் DRS Muthuraman தலைமை தாங்கினார். செயலாளர் திலீப், பொருளாளர் ராமகிருஷ்ணன் என்ற ஜெகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் உதவி ஆய்வாளர் ஆளுநர் செல்வ கணபதி அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த விழாவில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி எலும்பியல் துறை தலைவரும் தமிழ்நாடு முடநீக்கியல் மருத்துவ சங்க தலைவருமான பேராசிரியர் என். மணிகண்டன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வரவேற்பு பூங்காவை திறந்து வைத்தார்.
பொள்ளாச்சி அருகே 17 வயது சிறுவன் ஒரே நாளில் 2 உலக சாதனை படைத்தார். பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதி காளியப்ப கவுண்டன் புதூரை சேர்ந்த ஈஸ்வரன் மகேஸ்வரி தம்பதிகளின் மகன் ஹரி கௌஷிக் சிறுவயதில் இருந்து யோகா கலையை ஆர்வத்துடன் கற்று வந்தார். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் யோகாசன போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றியும் பெற்றுள்ளார். இந்நிலையில் சிறுவன் ஒரே நாளில் 2 உலக சாதனை படைத்துள்ளார். தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் சார்பில் ஈழ போராளிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அமைந்துள்ள தமிழன்னை இல்லத்தில் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்க தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் மே 18 முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்து நீத்த தியாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இதில் 50க்கும் மேற்பட்ட கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்வில் மாநில மகளிர் அணி தலைவி கவியரசி இளவரசன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தமிழ் ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். ஆத்தூரில் பாஜகவினர் இந்து அமைப்பினர் சார்பில் தேசிய கொடி ஏந்திய பிரம்மாண்ட பேரணியில் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் சேலம் கிழக்கு மாவட்ட பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் வக்கீல் சண்முகநாதன் தலைமையில் மாவட்ட பார்வையாளர் அண்ணாதுரை முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam கலந்து கொண்டார். இந்த பேரணியில் பாஜக நிர்வாகிகள் மற்றும் இந்து அமைப்பினர், முன்னாள் ராணுவ வீரர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி ஆரோக்கியபுரம் VVT நினைவு மேல்நிலைப் பள்ளி 2025ஆம் ஆண்டு இடைநிலை பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. தூத்துக்குடியில் VVT நினைவு மேல்நிலைப் பள்ளியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளை தலைமை ஆசிரியர் கனகரத்தினம் லட்டு வழங்கி வாழ்த்தினார். இதுபோல் தூத்துக்குடி தூய இஞ்ஞாசியார் மேல்நிலைப் பள்ளி 10ஆம் வகுப்பு தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றதை அடுத்து பள்ளி தாளாளர் தந்தை கிருபாகரன் மற்றும் தலைமை ஆசிரியர் ஜேசு அந்தோணி மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மாணவ மாணவிகளை வாழ்த்தினார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மன்னூர் ஊராட்சி மன்ற தலைவரின் மகள் ஸ்ரீவாணிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவில் பூக்கோர்த்து கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த மன்னூர் ஊராட்சி மன்ற தலைவரின் மகள் ஸ்ரீவாணிக்கு மஞ்சள் நீராட்டு விழாவில் அதிமுக கழக அமைப்பு செயலாளருமான ஜெயக்குமார் மற்றும் புரட்சி பாரதம் கட்சி நிறுவன தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி கலந்து கொண்டு ஸ்ரீவாணிக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் ஏராளமான பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீவாணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். கோவை சங்கர் IAS அகாடமியில் TNPSC Group 1 தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
கோவை சங்கர் IAS அகாடமியில் சமீபத்தில் TNPSC Group 1 தேர்வில் வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்ற 5 சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் புதுதில்லியின் முன்னாள் UPSC உறுப்பினரும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருமான பேராசிரியர் இ. பாலகுமாரசுவாமி தலைமை விருந்தினராக பங்கேற்று தேர்வில் வெற்றி பெற்ற வணிக வரி உதவி ஆணையர் மதுவர்ஷினி, கிராமப்புற மேம்பாட்டு உதவி இயக்குனர் ஹர்ஷா மற்றும் DSP Beulah violet ஆகியோரை பாராட்டினர். இந்த நிகழ்வில் கோவை சங்கர் IAS அகாடமியின் மைய தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் விருந்தினர்கள், மாணவர்கள் என பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் ட்ரஸ்ட் சார்பாக நடைபெற்ற 7ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவில் ட்ரஸ்ட் சார்பாக நடைபெற்ற 7ஆம் ஆண்டு சித்திரை திருவிழா உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் மறைந்த மாடம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் அவர்களின் சகோதரர் 2வது வார்டு கவுன்சிலர் விமலா ஏழுமலை மற்றும் ரஜினி ஜோசப் கோவிந்தசாமி, ஸ்ரீகாந்த் சுப்பிரமணி, மைக்கேல் ராஜ் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனை தரிசனம் செய்து அவருடைய திருவருளை பெற்றனர். மேலும் கோவில் நிர்வாகம் சார்பாக அனைவருக்கும் மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவையில் பழமை வாய்ந்த ராகவேந்திரா சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாநகரத்தில் உள்ள சலீவன் வீதியில் 160 வருடம் பழமை வாய்ந்த அபயபிரத யோக ஆஞ்சநேயர் ராகவேந்திர சுவாமி மிருத்திகா பிருந்தாவனம் அமைந்துள்ளது. இந்த கோவிலானது ராகவேந்திர சுவாமிக்காக கோவை மாவட்டத்தில் கட்டப்பட்ட முதல் சந்நிதியும் தமிழகத்தில் இரண்டாவதாகவும் அமைந்துள்ளது. இதில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் உடன் யோக ஆஞ்சநேயரும் அருள்பாலிக்கும் இக்கோவில் மிகவும் புகழ்பெற்ற ஸ்தலமாகும். இங்கு ஆஞ்சநேயர் சங்கு சக்கரம் தாங்கிய நிலையில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். திருப்பூரில் தமிழக வெற்றிக் கழகம் நெருப்பெரிச்சல் பகுதி புதிய கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூர் வாவிப்பாளையம் வாரணாசிபாளையம் பிரிவில் நெருப்பெரிச்சல் பகுதி கழகம் சார்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் புதிய கட்சி அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மாநகர மாவட்ட நெருப்பெரிச்சல் பகுதி கழக செயலாளர்கள் எம். கோவிந்தராஜ் தலைமையேற்று நடத்தினார். இதில் சிறப்பு விருந்தினராக மாநகர மாவட்ட செயலாளர் எஸ். பாலமுருகன், மாநகர மாவட்ட கழக பொருளாளர் ஏ. வெள்ளைச்சாமி ஆகியோர் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். மேலும் கொடியேற்று விழா, அலுவலகம் திறப்பு விழா, அன்னதான விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது.
சென்னையில் உலக உயர் ரத்த அழுத்த அமைப்பு சார்பில் இரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் கட்டுப்படுத்தும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. சென்னையில் இரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் அதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பது குறித்த விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. அந்த வகையில் இந்த ஆண்டு சென்னை மாநகர மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக இந்நிகழ்ச்சியை சென்னை செட்டிநாடு வித்யாசிரமத்தில் இந்த அமைப்பை சேர்ந்த டாக்டர் SN Narasingan ஏற்பாடு செய்திருந்தார். இந்த முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனையுடன் அதனால் ஏற்படும் உடல் பாதிப்புகள் என அனைத்து குறித்தும் அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பது குறித்தும் நிர்வகிப்பது என்பது குறித்தும் மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனைகளை வழங்கினர். ஓசூர் அருகே உள்ள குலகிரியில் திமிராஜ் தலைமையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். ஓசூர் அருகே உள்ள சூளகிரியில் திமிராஜ் தலைமையில் மாற்றுக் கட்சியினை சேர்ந்த 1500க்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, Krishnagiri மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே 2 புள்ளி மான்களை பிடித்து பங்கு போட்டு 2 நபர் வனத்துறையினரிடம் கைது செய்யப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள we Madapalli அருகே உள்ள வனசரக அலுவலர் முனியப்பன் உத்தரவின்படி வனப்பகுதியில் வனத்துறையினர் ரோந்து சென்றுள்ளனர். அப்போது அப்பகுதியில் கத்தியில் இரத்தக்கரையுடன் 2 பேர் சந்தேகம் படும்படியாக இருந்ததைக் கண்டு அவர்களிடம் உரிய விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையின் போது ராஜா என்பவரது விளைநிலத்தில் முருகன் என்பவருடன் கூட்டு சேர்ந்து விவசாய நிலத்தில் வனவிலங்குகளை வேட்டையாட மின்வேலி அமைத்து 2 புள்ளி மான்களை வேட்டையாடியது தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்களிடம் இருந்து தலை வெட்டப்பட்ட நிலையில் இருந்த 2 புள்ளி மான்கள் மற்றும் வேட்டையாட பயன்படுத்திய மின்வேலி கம்பிகள் மற்றும் கத்தி ஆகியவற்றினை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். கிருஷ்ணகிரி KRP அணைக்கு வினாடிக்கு 1152 அடி கனநீர் வரத்து அதிகரித்துள்ளதால் அணையில் இருந்து 1066 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி அருகே KRP அணைக்கு வினாடிக்கு 1152 கன அடி நீர் வரத்து உள்ளது. இதனால் அணையின் கொள்ளளவில் 51 அடிக்கு நீர்மட்டம் எட்டிய நிலையில் அணையிலிருந்து தற்போது 1066 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறந்து விடப்பட்டுள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் உள்ள காவிரிப்பட்டினம், திம்மாபுரம், இருமத்தூர் மற்றும் தர்மபுரி, திருவண்ணாமலை மாவட்ட மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜெயங்கொண்டம் அருகே ஏரியில் குளிக்க சென்றவர் சடலமாக மீட்கப்பட்டார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே புதுக்குடி கிராமத்தை சேர்ந்த வடிவேலு என்பவர் தண்ணீர் பந்தல் என்ற ஏரியில் நேற்று மாலை 5 மணி அளவில் குளிக்க சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே அவர் வீடு திரும்பவில்லை என அவரது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் போலீசாருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் ஏரியில் தேடி வந்த நிலையில் வடிவேலு உடல் சடலமாக மீட்கப்பட்டு ஜெயங்கொண்டம் அரசு தலைமை பொது மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக ஜெயங்கொண்டம் போலீசார் அனுப்பி வைத்தனர். சிவகங்கையில் உறவுக்கார சிறுமியை கர்ப்பமாக்கியவன் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை ராம்நகர் பகுதியில் வசித்து வரும் ஆரோக்கியதாஸ் என்பவர் வீட்டில் இவரது உறவுக்கார பெண் 11ஆம் வகுப்பு தேர்வுக்கு தங்கியிருந்து படித்து வந்துள்ளார். இந்நிலையில் அந்த மாணவியை பார்க்க வந்த தனது அம்மாவிடம் வயிறு வலிப்பதாக கூறியுள்ளார். உடனே மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற தாயார் பரிசோதித்து பார்த்தபோது மாணவி 2 மாதம் கர்ப்பமாக இருப்பது தெரிய வந்தது. அப்போது ஆரோக்கியதாஸ் அந்த மாணவியிடம் பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதை மாணவி தனது தாயாரிடம் கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தேவக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் மாணவியின் தாயார் புகார் அளித்துள்ளனர். புகார் அடிப்படையில் ஆரோக்கியதாஸ் மீது தேவக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்தில் போக்சோ வழக்கு செய்து கைது செய்யப்பட்டார். தர்மபுரி மாவட்டம் ஓடசல்பட்டி கூட்ரோட்டில் பகுதியில் பொதுமக்கள் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்தனர். தர்மபுரி மாவட்டம் ஓடசல்பட்டி கூட்ரோட்டில் பகுதிகள் பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த பேருந்து நிறுத்தம் அமைக்க வேண்டாம் என ஓடசல்பட்டி கிராம மக்கள் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் அந்த மனுவில் பேருந்து நிழல் கூடை அமைக்கும் இடத்தில் கடைகள் உள்ளது என்றும் இதனால் எங்களின் வாழ்வாதாரம் முடங்கிவிடும் என்பதால் வேறு பகுதியில் அமைக்க வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோகத்தூர் கிராம மக்கள் மனு அளித்திருந்தனர். தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சோகத்தூர் கிராம மக்கள் மனு அளித்திருந்தனர். அந்த மனுவில் தர்மபுரி மொரப்பூர் புதிய ரயில் பாதைகள் எங்கள் கிராமத்தின் வழியாக அமைப்பதாக இருந்தோம். இது எங்கள் பகுதியில் வருவதை தவிர்த்து மற்றொரு பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். இதனால் எங்கள் வீடுகள், விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக என்று பொதுமக்கள் மனுவில் குறிப்பிட்டிருந்தனர். கோவை நரசிம்ம நாயக்கன் பாளையம் மாரியம்மன் கோவில் விழாவில் கண்கவர் சங்கமும் குழுவினர் ஒயிலாட்டம் காண்போரை கண்கவர செய்தது. கோவை துடியலூர் அடுத்த நரசிம்ம நாயக்கன் பாளையத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அதன் ஒரு பகுதியாக சிறுமிகள், இளம்பெண்கள் மற்றும் பெண்கள் என குழுக்களாக பிரிந்து ஒரே மாதிரியான வண்ணமயமான ஆடைகள் அணிந்து ஒயிலாட்டத்திற்கு கிராம மக்கள் மத்தியில் சங்கமம் கலைக்குழுவினர் கும்மி அடித்து நடனம் ஆடியது காண்போரை கண்கவர செய்தது. வண்டலூரில் இருந்து தாம்பரம் நோக்கி செல்லும் திருச்சி நெடுஞ்சாலையில் விடுமுறைக்கு சென்று சென்னை திரும்பிய வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சென்னை அடுத்த வண்டலூரிலிருந்து திருச்சி தாம்பரம் நெடுஞ்சாலையில் தாம்பரம் நோக்கி செல்லும் வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதால் பயணிகளும் வாகன ஓட்டிகளும் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் கடும் போக்குவரத்து நெரிசலை தாம்பரம் போக்குவரத்து போலீசார் சீர் செய்து வருகின்றனர். மேலும் சாலைகளில் வாகனங்கள் தேவையின்றி நிறுத்துவதால் இதுபோன்று வாகன நெரிசல் ஏற்படுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தெரிவிக்கின்றனர்.
கோவை ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி சார்பில் 17 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது SNGC trophy மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. கோவை காக்காசாவடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாராயண குரு கல்லூரியில் முதலாவது SNGC trophy 17 வயதுக்குட்பட்டோருக்கான மாவட்ட அளவிலான டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி கல்லூரி மைதானத்தில் இன்று நடைபெற்றது. போட்டியினை ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி முதல்வர் கல்பனா மற்றும் CEO Ashwin ஆகியோர் துவக்கி வைத்தனர். நாக் அவுட் முறையில் நடைபெறும் இப்போட்டியில் வெற்றி பெறும் முதல் அணிகளுக்கு ரொக்கப்பரிசு கோப்பை சான்றிதழ் மற்றும் இரண்டாம் அணிக்கு ரொக்கப்பரிசு கோப்பை சான்றிதழ் மற்றும் பல சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. விளையாட்டிற்கான ஏற்பாட்டினை கல்லூரி உடற்கல்வியல் இயக்குனர் ஜெயபிரகாஷ் செய்திருந்தார். சேலம் மாவட்டம் தம்பம்பட்டியில் திமுக பிரமுகர் பிரபு மீது வழக்கு பதிவு செய்து மண் கடத்திய லாரியை பறிமுதல் செய்தனர். சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி அருகே பெருமாள் அடிவாரத்தில் செம்மண் மற்றும் முரம்பு மண்ணை கடத்துவதாக செங்கவள்ளி தாசில்தார் வெங்கடேசனுக்கு தகவல் கிடைத்தது. புகாரின் பேரில் போலீசார் பெருமாள் மலை அடிவாரத்தில் மண்வெட்டி கடத்தி சென்ற நாக்கியம்பட்டியை சேர்ந்த திமுக பிரமுகர் பிரபு என்பவரது ஒரு டிப்பர் லாரியை பறிமுதல் செய்தனர். மேலும் இதுகுறித்து ஆர்ஐ கனிமொழி அளித்த புகாரின் பேரில் தம்பம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து மண் கடத்தலில் ஈடுபட்ட JCB இயந்திரம் மற்றும் 3 டிப்பர் லாரிகள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜெயங்கொண்டம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வாரச்சந்தை முன்பு ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜெயங்கொண்டம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து வாரசந்தை முன்பு ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் ஜெயங்கொண்டம் விருதாச்சலம் செல்லும் சாலைகள் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்து வந்த ஜெயங்கொண்டம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜேந்திரன் தலைமையிலான போலீசார் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மார்த்தாண்டத்தில் தமிழக அரசுக்கும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். மார்த்தாண்டம் மணிவிளை பேருந்து தடம் 84ஐ கட்டணமில்லா மகளிர் பேருந்தாக மாற்றம் செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்த தமிழக அரசிற்கும் உறுதுணையாக செயல்பட்ட போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் மேல்புறம் வட்டார விவசாய காங்கிரஸ் தலைவர் வன்னியூர் பாபு பேசும்போது, எங்கள் கோரிக்கையை ஏற்று மகளிர் கட்டணமில்லா பேருந்தாக மாற்றம் செய்த மக்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்ததற்காக பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன் என தமிழன் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்துள்ளார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாடம்பாக்கம் பஜார் வீதியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாடம்பாக்கம் ஊராட்சியில் கழக பொதுச் செயலாளர் ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் SPK Thennarasu அவர்களின் வழிகாட்டலின்படி குன்றத்தூர் மேற்கு ஒன்றியம் மாடம்பாக்கம் ஊராட்சி சிராஜுதீன் ஸ்ரீகாந்த் கிளை நிர்வாகி சார்பாக நடைபெற்ற தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் படப்பை பிரபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, கிருணிப்பழம், வெள்ளரிக்காய், இளநீர் ஜூஸ் வழங்கினார். இந்நிகழ்வில் மாடம்பாக்கம் ஊராட்சி பகுதியை சேர்ந்த ஒன்றிய கிளை நிர்வாகிகள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் தர்காஸ் அடுத்த எட்டயபுரம் பிடாரி எட்டியம்மன் கோவிலில் காதுகுத்து விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் தர்காஸ் அடுத்த எட்டயபுரம் பிடாரி எட்டியம்மன் கோவிலில் குன்றத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் திருமுடிவாக்கம் லட்சாதிபதி கருணாகரன் அவர்களின் பேரப்பிள்ளைகளும் மகன் சரண்ராஜ் காயத்ரி தம்பதியரின் குழந்தைகளுமான இத்திஷா, இளவரசி, ஜாஷ்மிதா, திராவிட செல்வி ஆகியோருக்கு காதுகுத்து விழா நடைபெற்றது. இதில் விழாவின் சிறப்பு அழைப்பாளராக குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், குன்றத்தூர் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் ஏ மணி, ஒன்றிய கவுன்சிலர்கள் மலர்விழி முருகேசன், நடுவீரப்பட்டு அன்பழகன், திருமுடிவாக்கம் துணைத் தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் குழந்தைகளுக்கு வாழ்த்து தெரிவித்ததை அடுத்து குழந்தைகளுக்கு உறவினர்கள், அரசியல் பிரமுகர்கள் தங்க அணிகலன்கள் பரிசுகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். தஞ்சாவூரில் பேரிடர் வெள்ள நிவாரணமாக ஏக்கருக்கு ரூபாய் 35,000 வழங்க வேண்டும் என விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல பகுதிகளில் கோடை நெல் சாகுபடி பல ஆயிரக்கணக்கான ஏக்கர்களில் செய்யப்பட்டுள்ளது. இதை அனைத்தும் நெல் சாகுபடிகளும் அறுவடை நேரத்தில் பெய்த கோடை மழையால் கதிர்கள் அனைத்தும் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளது. எனவே தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமும் போர்க்கால அடிப்படையில் கோடை மழையால் பாதிக்கப்பட்ட நெல் சாகுபடி பயிர்களை கிராமம் வாரியாக வேளாண்மைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள் மூலம் கணக்கெடுப்பு பணிகள் செய்யப்பட்டு ஏக்கர் ஒன்றுக்கு ரூபாய் 35,000 வீதம் பேரிடர் இழப்பு நிவாரணமாக விவசாயிகளுக்கு வழங்கிட வேண்டும் என மாவட்ட விவசாயிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மதுரையில் ஆதிதிராவிட கிறிஸ்துவர் கூட்டமைப்பின் சார்பில் கிறிஸ்துவ இயக்க தலைவர்கள் கலந்து கொண்ட ஒருங்கிணைந்த கிறிஸ்துவ இயக்கங்களின் கூட்டமைப்பு கூட்டம் அதன் தலைவர் ஜபாஸ்டி சூசை ராஜ் தலைமையில் நடைபெற்றது. மதுரையில் ஆதிதிராவிட கிறிஸ்துவ கூட்டமைப்பின் சார்பில் கிறிஸ்துவ இயக்க தலைவர்கள் கலந்து கொண்ட ஒருங்கிணைந்த கிறிஸ்துவ இயக்கங்களின் கூட்டமைப்பு கூட்டம் அதன் தலைவர் ஜபாஸ்டி சூசைராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தலித் கிறிஸ்துவ அதிகார மைய மாநில மகளிர் தலைவி கவிதா முன்னிலை வகித்தார். கத்தோலிக்க பொது நிலையினர் நல அமைப்பினர் அருள்தாஸ் மாரிய செல்வம் மற்றும் பலர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் பருவமழை மற்றும் பேரிடர் காலத்தில் மீட்பு பணிகளின் போது பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை சார்பில் பருவமழை மற்றும் பேரிடர் காலத்தில் மீட்பு பணிகளின் போது பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இவற்றை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மேலும் உபகரணங்களின் தேவைகள் குறித்தும் தீயணைப்புத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் சில உபகரணங்களில் பயன்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் முன்பு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. கோவை கொடிசியாவில் தங்க நகை பூங்கா அமைக்க நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி மேலும் கருத்துக்களை கேட்டறிந்தார். கோவை கொடிசியாவில் தங்கநகை பூங்கா அமைக்க நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி மேலும் கருத்துக்களை கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசும்போது, கோவையில் இருக்கின்ற 18க்கும் மேற்பட்ட தங்க நகை தொழில் முனைவர்களின் சங்கங்கள் ஒருங்கிணைந்து முதல்வரின் ஆலோசனைப்படி ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டதாகவும், மேலும் எந்தெந்த வசதிகள் தேவை என்பதை அந்த சங்கங்களின் மூலமாக அறிந்து அதையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழக முதல்வர் அறிவுறுத்தலின்படி இன்று சங்கங்களுடன் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.